ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். அதே போல் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்துனதுனால வண்டி தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து முன்னாடி பூம் ஸ்டிக் எல்லாம் பார்த்திங்கன்னா தரமான கண்டிஷனுங்க. பின்னாடி பூம் ஸ்டிக்கும் பார்த்திங்கன்னா தரமான கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பின்னு புஷ்ஷுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காதுன்னா ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணி போடுங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. முன்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்ப்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அதே பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய under carriage body cabin good கண்டிஷனுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். பூஸ்டரில் இருக்கக்கூடிய பூ பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா வந்து இன்னர் அவுட்டர் ரெண்டுமே மாற்றுற மாதிரி வந்துருங்க. தேவையில்லாமல் நடக்கக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லட்சம் ரூபா விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த J C B three D X eco expert வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நல்லதாக பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். பக்காவான மெயின்டெனன்ஸில் எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த J C B three D X eco expert வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.